Okay, so panchayat secretary இதில் promotion வாங்குறதுக்கு ஆறுலேருந்து ஏழு வருஷம் ஆகுமா, இல்லை இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுமா? இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும், யாருக்கெல்லாம் சூட் ஆகாது? ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இதில் இருக்க அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, எதுக்காக இவ்வளோ டிலே ஆகுது promotion வாங்குறதுக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் ஒவ்வொரு ஆர்டரும் என்ன, எந்தெந்த லெவலில் promotion இருக்கும் அப்படிங்கிறது. பட் அதுலேயுமே நிறைய பேர் சொல்லியிருந்தது இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் எங்கள் ரிலேஷன் இருக்கிறாங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, பட் promotion வரல அப்படிங்கிற. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம இதில் செக் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ என்ன அப்படின்னா இந்த வேலைக்கு ஆறுலேருந்து ஏழு வருஷம் ஆகும் அப்படிங்கிறது தியரிட்டிக்கல் பாசிபிலிட்டி. ஸோ அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். Okay, promotion time, minimum promotion eligibility அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆறுலேருந்து ஏழு வருஷம் ஒரு ஜாப்ல இருக்கிறீங்க, பஞ்சாயத்து செக்ரட்டரியாக இருக்கிறீங்க அப்படின்னா you are eligible to get the promotion. Promotion வாங்குறதுக்கு நீங்கள் எலிஜிபிள். பட் இது கம்பல்சரியாக கேரண்டியாக அந்த இடத்துல நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகே, ஸோ இது ஆட்டோமேட்டிக் promotion இல்லை, எலிஜிபிள் ஓப்பன், அவ்வளோதான். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதிட்டு உள்ள போகிறவங்களுக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக போகிறவங்களுக்கு வந்து ஒரு four years once five years once வந்து fixed promotion. So automatic promotion, என்ன நடந்தாலும் அந்த promotion வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. பட் இந்த மாதிரி ஜாப்ஸ்லாம் அது கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்தது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது, தாமதம் ஆகுது promotion கிடைக்க, என்ன ரீசன்ஸ்? கொஞ்சம் டிஸ்ட்ரிக்ஸ்ல இது ரொம்ப பெரிய டிலே. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ப்ராப்பர் வேகன்சி கிடையாது. ஓகே, அடுத்த லெவலில் வேகன்சி இருந்தால் தானே மூவ் பண்ண முடியும், ரைட்? வேற சீனியாரிட்டி கியூல ரொம்ப வருஷமா இருக்கிறாங்க. ஓகே, அந்த லிஸ்ட் பெருசாகிட்டே போயிட்டு இருக்குது. ஒரு சில இடத்துல கோர்ட் கேசஸ் நடந்துகிட்டு இருக்கு, ரெக்ரூட்மெண்ட் கேப் இருக்கு. அந்த ரெக்ரூட்மெண்ட் கேப் என்ன அப்படிங்கிறத அடுத்த ஒரு இதில் நான் சொல்றேன். ஓகே, அடுத்த டாபிக்ல டிரான்ஸ்பர், சீனியாரிட்டி டிஸ்பியூட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இதுதான் மிகப்பெரிய காரணம். ஓகே, இதை தாண்டி இன்னும் ஒரே ஒரு ரீசன், இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷமா நடக்கல, அதாவது இருபது இருபத்தஞ்சு வருஷமா ஆகுது ப்ரொமோஷனுக்கு அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன? ஓகேவா? ஸோ ஒரு சில மாவட்டத்தில் வந்து அந்த மேனேஜரு, அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் இஓ போஸ்ட்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ மே அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டோட வேக்கன்சியை பொறுத்து, வேக்கன்சி எதை பொறுத்து இருக்கும், எவ் அந்த டிஸ்ட்ரிக் வந்து எவ்வளோ பெருசு அப்படிங்கிறது. இப்போ நம்மள வந்து முன்னாடி ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருந்தது, இப்போ ரெண்டு மூணாலாம் பிரிச்சிருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிக்டோட அளவு கம்மியாக இருக்கும். டிஸ்ட்ரிக்டோட அளவு கம்மியாச்சுன்னா அட்மினிஸ்ட்ரேஷனில் பீப்புள் அளவு கம்மியாக இருக்கும். ஸோ பீப்புள் அளவு கம்மியாக இருக்கும், ஆப்வியஸாக அங்கே வந்து அதுக்கான வேகன்சி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ இதில் சிலருக்கு இருபது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்றதுக்கான ரீசனும் அதுதான். ஆக்சுவலாக இது சொல்லி மட்டும் கேட்டது கிடையாது, கிரவுண்ட் ரியாலிட்டி ஒரு நிறைய பேர் தெரிஞ்சவங்களே இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அது இல்லாமல் நம்ம கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் அவங்களோட சொந்தக்காரங்க இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க. இது மெயினாக அந்த வீடியோ எதுக்காக போடணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது, இதுதான் ரியல் கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படிங்கிறது. இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். உள்ளே போயிட்டு கிடந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத சொல்றதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. ஓகே, ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு சிலருக்கு ஏழு வருஷத்துல கிடைக்குது, எட்டு வருஷத்துல கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு. பட் வெகு சிலருக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறதும். ஏன் அப்படின்னா அந்த மாவட்டத்தில் வேக்கன்சி அதிகமாக இருக்கும், காம்படிஷன் கம்மியாக இருக்கும். ஓகே, மெயினாக அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கு அந்த பர்டிகுலர் மாவட்டத்தில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து ரொம்ப வேகமாக வேலை பார்க்குறாங்க, கரெக்டாக பார்க்குறாங்கிற அர்த்தம். இது இல்லாத மாவட்டங்களில் இந்த இஷ்யூஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் மேஜராக இன்னொன்று என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள பெரிய ரெக்ரூட்மெண்ட், அதாவது ஸ்டேட் வைஸ் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பெருசாக நடக்கலை. ஆனால் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ரெக்ரூட்மெண்ட் நடந்துச்சு. இந்த விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம், அரியலூர் இந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து நடந்துச்சு. ஸோ இங்கேயே நம்மளுக்கு தெரியுது யூனிஃபார்மாக இல்லை இதில் இருக்கிற விஷயங்கள். So district to district vary ஆகுது அப்படின்னு சொன்னதுக்கு காரணமும் இதுதான். என்ன அப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஜாயின் பண்ணா அவனுக்கு ஈஸியாக promotion கிடைக்கும், பட் எனக்கு கிடைக்கல அப்படின்னா ரீசன் அதுதான். ஏன் அப்படின்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல நடந்தது, அது ஏற்கனவே நிறைய பேரை ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து மற்ற டிஸ்ட்ரிக்ஸில் நடக்காதுல வந்து ஸ்டேட் லெவலில் நடந்துச்சுன்னா பிரச்சனை இருக்காது. பட் இது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நிறைய இடத்துல நடந்துச்சு. ஓகேவா? ஸோ அதனால இது ஒரு ரீசன். சீனியாரிட்டி இம்பேலன்ஸ். இங்கே வந்து சீனியாரிட்டி இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு சீனியாரிட்டி மேபி ரொம்ப தள்ளி போகலாம் ஒரு சில மாவட்டத்தில். பட் இன்னொரு மாவட்டத்தில் இவங்க பேட்சில், உங்க ஃப்ரெண்டோட பேட்சில் இல்லை நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு சீனியாரிட்டி வந்து முன்னாடி இருக்கலாம். ஸோ இதுதான் மெயின் ரீசன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் ரெக்ரூட்மெண்ட் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், எதுக்காக ஸ்லோ அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப அன்ஈவனாக இருக்கும், சீனியாரிட்டி மிஸ்மேட்ச்சு, அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது இஷ்யூஸ், ரெக்ரூட்மெண்ட் கேப்பு, மெயினாக போஸ்டிங்கில் இஓ, அந்த டிபிடிஓ, டெபுட்டி பிடிஓ, பிடிஓ இதெல்லாம் ரொம்ப லிமிட்டட், ரொம்ப ரொம்ப லிமிட்டட். ஓகே, ஸோ அது இல்லாமல் சைக்கிளிக் வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இப்போ பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். எடுக்கிறது வந்து போன தடவை ஃபில் ஆகாதது, ஃபில் ஆகாதது மீன்ஸ் யாருக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கலையோ அவங்களுக்கு இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரியில் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, அதாவது அந்த மாவட்டத்தில். ஓகேவா? ஸோ அதனால தான் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க ப்ரையாரிட்டி, பிஎஸ்டிஎம்க்கு ப்ரையாரிட்டி, இல்லை கோவிடில் வந்து பேரண்ட்ஸ் இழந்தவங்களுக்கு ப்ரையாரிட்டி. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், டெஸ்டியூட் விடோ, இந்த மாதிரி ப்ரையாரிட்டி லாஸ்ட் டைம் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலையோ இப்போ அதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதான் சைக்கிளிக் வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதும் இந்த ப்ரொமோஷனை வந்து ஸ்லோ பண்ணுறதுக்கான ரீசனில் ஒன்று. ஓகேவா? ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது எவ்ரி டிபெண்ட்ஸ் இண்டிவிஜுவல், ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் பொறுத்து. ஓகேவா? ஏன்னா உங்களுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு உங்களுக்கு தான் தெரியும். கரெக்ட்? ஸோ ஒரு சிலருக்கு இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு இருக்கலாம். ஒரு சிலருக்கு இல்லை எனக்கு ப்ரொமோஷன் முக்கியம் அப்படின்ட்டு. ஸோ முடிவு உங்கள் கையில், உங்களை பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது உங்களை தவிர வேற யாரும் இருக்காது. ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா யோசிச்சுக்கோங்க. பொசிஷனுக்குள்ளே, இன்டர்வியூக்குள்ளே, இன்டர்வியூ முடிச்சு உங்களுக்கு ஒரு பொசிஷன் வருது அப்படின்னாலும் அதை அக்செப்ட் பண்ணலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அத்தனை விஷயத்தையும் உங்களோட ரியாலிட்டி இண்டிவிஜுவலுக்கு என்ன இருக்குங்கிறத வச்சு யோசிங்க. ஏன் அப்படின்னா ப்ரமோஷன் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த ஒரு பர்டிகுலர் ஜாபில் நம்பிக்கை குறையும். ஏன்னா ப்ரமோஷனுக்கு டிலே ஆகலாம். ஓகேவா? கண்டிப்பாக அது நீங்கள் எதிர்பார்த்த ஸ்பீடில் இருக்காது. ஸோ கண்டிப்பாக டிலே ஆகும். ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் அப்படிங்கிறது பத்து வருஷமாக ஆகலாம், பதினஞ்சு வருஷமாக ஆகலாம், இருபது வருஷமாக ஆகலாம், அதுக்கு மேலே ஆகலாம். ஸோ சேர்ந்துட்டு எனக்கு இல்லை கிடைக்கலையே அப்படின்ட்டு ஒரு எண்ணம் தோன்றிடக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. ஆனால் ஜாப்ல ஸ்டெபிலிட்டி, அந்த ஜாப் ஸ்டெபிலிட்டி இருக்கும், லோக்கலில் போஸ்டிங் இருக்கும், டீசெண்டான ஒர்க்கு, அது நீங்கள் பிளேஸ் ஆகிற இடத்த பொறுத்து, எந்த பஞ்சாயத்தில் பிளேஸ் ஆகிறத பொறுத்து ஒர்க் லோட் இருக்கும். ஓகேவா? ஸோ மெயினாக லோக்கல் போஸ்டிங் ஸ்டெபிலிட்டி இருக்கும். ஸோ அதனால் எனக்கு இது பரவாயில்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தைரியமாக மூவ் பண்ணுங்கள். ப்ரமோஷனை பற்றி எனக்கு இஷ்யூஸ் இல்லை, நான் இதில் இருந்துக்குவேன் அப்படின்னு நினச்சாலும் ரைட்டு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக என்ன அப்படின்னா, அந்த இது இருக்குல்ல, யார் யாருக்கு மேக்ஸிமம் செட் ஆகும், நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்துருவோம். பப்ளிக் இன்ட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும், ஃபேமிலி ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு லோக்கல் ஒர்க் பண்ணுறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்டான என்வாயன்மெண்ட் இருக்கும். லேடி கேண்டிடேட்ஸ், அதாவது பெண்களுக்கு வந்து மேபி ஒரு சூட்டபிளாக இருக்கலாம். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, லோக்கலில் அப்படிங்கிறது நிறைய பெண்கள் நம்ம வெளியே போகிறதுக்கு யோசிப்போம். ஸோ அதனால் பக்கத்துலேயே இருந்தால் எனக்கு நல்லது, லோக்கல்லே இருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் யோசிக்கும். இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு சில ஆண்களுக்குமே நமக்கு ஓகே, இது ஓகே அப்படிங்கிற மென்டாலிட்டி உங்களுக்கு சரின்னு தோணுச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ வேறு ஸ்டாப் ஜாப் ஸ்டெபிலிட்டி இருக்கும். ஃபைனலாக ப்ரமோஷன் வந்தாலும் ஓகே, வரலனாலும் ஓகே, இருக்கிறத வச்சு நான் ஓட்டிடுவேன், எனக்கு இந்த லைஃப் ஸ்டைல், ஃபேமிலி நீடு இதெல்லாம் வச்சு எனக்கு பார்த்துக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எஸ் ப்ரொசீட். யோசிங்க, உங்களுக்கு எது தேவைங்கிறத நீங்கள் யோசிங்க. உங்கள் ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் நீட் இருக்கலாம், ஓகே, ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் டிஃப்ரெண்ட் நீட் இருக்கலாம். ஸோ எனக்கு கம்மியான சம்பளம் வந்தாலும் போதும், இல்லை எனக்கு இந்த ப்ரமோஷன் வரலனாலும் போதும், ஃபைன், ஓகேன்னா ஓகே. பட் ஒரே ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருங்க, என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஜாப் வாங்கிட்டீங்க, ஓகே, ஸோ ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக மாறிட்டீங்க அப்படின்னா, திரும்ப இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பஞ்சாயத்து செக்ரட்டரியே வச்சுக்கோங்களேன், உள்ளே போனதுக்கப்புறம் அடுத்த ஜாபுக்கு எந்த லெவலுக்கு ட்ரை பண்ணுவீங்க அப்படிங்கிறத யோசிங்க. இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு ஃபயர் இருக்கலாம், நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன் வாங்கிடுவேன் அப்படிங்கிறது. பட் அதாவது which means ஒரு எக்ஸாம் எழுதி உள்ளே போயிடுவேன் அப்படிங்கிறது. பட் நீங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரியே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரி மட்டும் கிடையாது, எந்த ஜாபுக்கு நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னாலும் இன்னொரு இதுக்கு நம்ம போடுற எஃபர்ட் கம்மியாயிடும். ஓகே, இது ரியாலிட்டி, எல்லா இண்டிவிஜுவலுக்குமே இது ஒத்து அக்செப்ட் ஆகும். எக்ஸப்ஷனல் ஒன் ஆர் டூ இருப்பாங்க. இப்போ பஞ்சாயத்து செக்ரட்டரியில் போயிட்டு நான் சரி இப்போ எனக்கு சுச்சுவேஷன் சமாளிக்கிறதுக்காக நான் இதில் உள்ளே போயிடுறேன், திரும்ப அதுக்கப்புறம் நான் ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதிடுவேன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற வேகம் உங்ககிட்ட அன்னைக்கு இருக்காது. அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ எல்லா விஷயங்களும் உட்காந்து யோசிங்க. ஏன்னா யாருக்கும் இங்கே எதுவும் சொல்லணுங்கிற இது கிடையாது, எல்லாருமே நம்ம யோசிக்க தெரிஞ்சவங்க தான், ரைட்? ஸோ அதனால் என்ன வேணும், என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, ப்ரொமோஷன் இப்படி தான் ஸ்லோவாக தான் இருக்கும், என்ன வேணாலும் நடக்கும், எவ்வளோ வருஷம் வேணாலும் டிலே ஆகும், பட் ஜாப் ஸ்டெபிலிட்டி இருக்குது, என்னோட சொந்த ஊர்லேயே நான் இருப்பேன், மேபி நான் கரெக்டான ஒரு சின்ன ஊரில் இதானோன்னா வேலை அழுத்தம் கூட எனக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் ஏன்னா எங்கள் வீட்டிலாம் ஒரு பெண், என்னை வெளியே பெருசாக அனுப்ப மாட்டாங்க எங்கள் ஃபேமிலியில், ஸோ பக்கத்தில் இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி யோசிக்கிறவங்களா இருந்தால் இது உங்களுக்கு சூட் ஆகும்னு தெரிஞ்சிச்சுன்னா எஸ் ப்ரொசீட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இது செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ என்ன ரியாலிட்டி அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ என்ன நினைக்கிறீங்க, இல்லை இதில் வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நான் வேறு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஸோ என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதை செக் பண்ணுவோம். Okay, thank you.